ஓம் நமோ குமாராய நம. இந்த மந்திரத்தை இன்றைய தினம் இப்பொழுது நீ 9 முறை சொல்லிவிட்டால் உன் பிரச்சனைகள், பயங்கள், துன்பங்கள் எல்லாம் இந்த மந்திரத்தோடு கரைந்துவிடும். முழு உலகமே இந்த மந்திரத்தில் அடங்கி இருக்கின்றது என்பதை இன்றைய தினத்தில் நான் சொல்கின்றேன். ஓம் சரவணபவாய நமக என்று நீ சொன்னாலும், ஓம் நமோ குமாராய நமக என்று நீ சொன்னாலும் 2 மந்திரத்திற்கான பலன் இன்னும் 2 மணி நேரத்தில் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய நன்மையாக உனக்கு கிடைத்தே தீரும். இந்த 2 மந்திரங்களும் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய நன்மையை கொடுக்கக்கூடியது. மறுபிறவியை உனக்கு கொடுக்கக்கூடிய அளவிற்கு, சக்தியை தூண்டக்கூடிய அளவிற்கு இப்பொழுது உன் வாழ்க்கைக்கு மிகப்பெரிய பலம் கிடைக்கப் போகின்றது. இந்த மந்திரம் சொல்வது உள்ளங்கையில் அக்னியை ஏற்கக்கூடிய மாதிரி. முதலில் வெப்பத்தை உணர்வாய், பிறகு ஒளி தரும், பிறகு வீடே ஒளிர ஆரம்பித்துவிடும். மந்திரத்தின் ஒளி உன் உயிரில் ஒளியை ஊட்டக்கூடியது, உன்னுடைய வாழ்க்கைக்கு அழகை கொண்டு வந்து சேர்க்கக்கூடியது. நம்பிக்கையை நீ கொள்ளும் பொழுதும் நீ நம்பும் வரை முருகனுக்கு எப்பொழுதும் மனதில் சொல்லக்கூடிய இந்த மந்திரம் உன்னுடைய மனதிற்கு தெம்பையும் என்னுடைய செவிக்கு இனிமையையும் சேர்க்கும். உன்னுடைய வாழ்க்கை இது நாள் வரை வலிகளை அனுபவித்திருந்தால் அது முடிவு அல்ல. இப்பொழுது மாற்றத்திற்கான அழைப்பு தான் இந்த பதிவை நீ கேட்டிருப்பதும் இந்த மந்திரத்தை நீ இப்பொழுது சொல்லி இருப்பதும். உன்னுடைய வாக்கிலும் உன்னுடைய பார்வையிலும் எப்பொழுதும் மென்மை இருக்கட்டும். அன்பு நெறியில் நீ நடக்க கற்றுக்கொள். நேர்மையை பின்பற்றுகின்ற அது நிஜ வெற்றியினுடைய நிழல். நாளை வரும் என்று காத்திருப்பதை விட இன்று உன்னுடைய முயற்சிகளை நீ செய்ய வேண்டுமானால் இன்றைய அந்த சிறு முயற்சி நாளை பெரு வெற்றிக்கு விதையாக மாறும். பிறரால் நீ எப்பொழுதும் வருத்தப்பட மாட்டாய். உனக்கு தேவையானது உன்னிடம்தான் இருக்கின்றது. பிறர் உன்னுடைய சந்தோஷத்தை கெடுக்கிறார்கள் என்று ஒரு பொழுதும் நீ நம்ப வேண்டாம். அப்படி நம்பினால்தான் அது நடக்கும். பிறரால் உன்னுடைய சந்தோஷத்தை எப்பொழுதும் கெடுத்துவிட முடியாது. நம்முடைய எண்ணங்களும் செயல்களும் தான் சிந்தனையும் தான் நம்முடைய வாழ்க்கையை நிர்ணயிக்க வேண்டுமே தவிர பிறருடைய வார்த்தைகளோ சிந்தனையோ செயல்களோ கிடையாது. அப்படி ஒரு நிலையை நீ வைத்து கொண்டிருப்பாயானால் இப்பொழுது விட்டு விடு. உன் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் எதுவாக இருந்தாலும் அது உன்னால் தான் ஏற்பட வேண்டுமே தவிர பிறரால் ஏற்பட போவது இல்லை. உன்னுடைய வாழ்க்கையை திட்டமிட்டு நீதான் ஒழுங்காக வாழ வேண்டும். சிக்கனமும் சிந்தனையும் சேர்க்கப்படும் பொழுது சமாதானம் பிறக்கும். மன்னிப்பும் மரியாதையும் பவித்திரமான பரிமாணங்கள்.
மன்னிப்பு கொடுக்க வேண்டிய விஷயங்களுக்கு உடனே மன்னிப்பை கொடுத்துவிட்டு மனதை லேசாக்கிக் கொள். மரியாதை கொடுக்க வேண்டியவர்களுக்கு மரியாதையை கொடுத்து அதை மீண்டும் பெற்றும் கொள். நான் முயற்சிக்கின்றேன், அதனால் நான் தேயப்பட போவது இல்லை. நான் எதிர்கொள்ள தயாராகின்றேன், அதனால் நான் சோர்ந்து போக போவதும் இல்லை. என்னுடைய கண்ணீருக்கு பின்னால் ஒரு கடலளவு மகிழ்ச்சி காத்திருக்கின்றது. இதையெல்லாம் நீ நம்பிக்கையாக கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் உன்னுடைய வாழ்வில் ஒளி வரும் நாளாக அத்தனை நாளும் மாறும். நான் தனியாக இல்லை, என்னோடு முருகன் இருக்கின்றான், முருகனுடைய அருள் இருக்கின்றது, என்னுடைய செயல்களுக்கு அர்த்தம் கிடைக்கும் என்று நீ முழுமையாக நம்பு. பயத்தை எல்லாம் தவிர்த்து விடு. மனதில் அமைதி கொள். மறுபடியும் நான் பிறந்திருக்கின்றேன் என்பதை போல இனி உன்னுடைய வாழ்க்கையை நீ தொடங்கு. நீ சொல்லி இருக்கக்கூடிய இந்த மந்திரம் ஓம் நமோ குமாராய நம, ஓம் சரவணபவாய நம என்று நீ சொல்லும் பொழுது உன்னுடைய வாழ்க்கைக்கு ஏராளமான அற்புதங்கள் வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். காலை நேரத்திலும் மாலை நேரத்திலும் கண்களை மூடி மனம் மாற மனதை அமைதிப்படுத்தி இந்த மந்திரத்தை சொல். உன்னுடைய சுவாசத்தை மெதுவாக வை. உள்ளத்திலிருந்து உணர்ந்து கொள். ஒவ்வொரு முறை நீ கூறும் பொழுதும் நன்மை உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கும் என்ற எண்ணத்தை நீ மனதில் வள. இந்த மந்திரம் உன் மீது ஆவியாக வேலை செய்யும். அந்த 2 மணி நேரத்தில் உன்னோட மனநிலையே மாறியிருக்கும். சூழ்நிலை மாறத் தொடங்கியிருக்கும். வாழ்க்கைக்கு ஒளியையே கொடுக்கும். எதிர்பாராத சுப செய்திகள் வந்து சேரும். உன்னுடைய உடலில் இருந்த குறைபாடுகள் எல்லாம் நீங்கி ஆரோக்கியம் மேம்படும். மனதில் இருந்த ஆர்ப்பாட்டங்கள் எல்லாம் அடங்கி அமைதி கிடைக்கும். வேலைகளில் இருந்த பளு எல்லாம் நீங்கி சுலபமாகும். தடைகள் எல்லாம் நீங்கிவிடும். குடும்பத்தில் அமைதி, வளர்ச்சி எல்லாம் கிடைக்கும். நிம்மதி கிடைக்கும். திருமண வாழ்வில் ஒரு தெளிவு கிடைக்கும். பலவீனங்கள் எல்லாம் முடிவுக்கு வரும். தடைப்பட்ட திட்டங்கள் எல்லாம் அனுகூலமாகும். நினைத்த காரியங்கள் எல்லாம் கை கூடும். கஷ்ட காலங்களிலிருந்து விடுபட்டு வந்து விடுவாய். விடுதலையை அழகாக பெற்று சுதந்திரமாக சந்தோஷமாக வாழ்வாய். 9 வழிகளில் நான் உனக்கு வழிகாட்டப் போகின்றேன். 9 முறை நீ என்னை எண்ணினாயல்லவா? நீ நினைத்ததும் நான் அருளியதும் ஒன்றாக சேர்ந்து உன்னுடைய வாழ்விற்கு ஆச்சரியத்தை இன்று மலர்ச்சியாக கொண்டு வந்து சேர்க்கப் போகின்றது. உன் வாழ்க்கையில் ஏற்பட்டிருந்த தடைகள் எல்லாம், தோல்விகளால் உருவான புண்கள், அந்த வெறுப்பு, வலி, வீழ்ச்சி இவை எல்லாமே இனி அழிந்து விடும். நீ சொன்ன இந்த மந்திரம் முருகன் உன் வீட்டு வாசலுக்கே வந்து நின்று விட்டேன். சுப காரியங்கள், சுப நிகழ்ச்சி, நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் இனி நொடிக்கு நொடி நடந்து கொண்டே இருக்கும். உன்னுடைய வீட்டில் ஒளி பிறந்து விட்டது. அந்த ஒளியில் நான் ஜோதியாக தெரிய ஆரம்பித்து விட்டேன். அந்த சுடர் மிக பிரகாசமாக உன்னுடைய வீட்டையும் உள்ளத்தையும் மனதையும் நெகிழ வைக்கப் போகின்றது. அற்புதமான தொடக்கம் இந்த நிமிடம். உனக்கு முருகன் நேரடியாக பதில் கூறிக்கொண்டு இருக்கின்றேன். மனதின் கதவுகள் அழகாக திறந்து வைத்திருக்கின்றாய். நான் நுழைந்து விட்டேன்.
இந்த வாக்கு உனக்கு ஏற்றத்தை தான் கொடுக்கும். ஏமாந்த தினங்கள் எல்லாம் நேற்றோடு முடிந்து விட்டது. உன் கண்களில் நம்பிக்கை பிறக்கட்டும். முதல் வெற்றி உன் வழியில்தான் இருக்கின்றது. வாழ்க்கை மீண்டும் பொற்காலமாக தொடங்க போகின்றாய். தோல்விகள் எல்லாம் அழிந்து விட்டது. தடைகள் எல்லாம் வலுவிழந்து விட்டது. மனதில் உருகும் அன்போடு கூறு, மறுபடியும் சொல். இந்த உலகமே ஒளியை உனக்கு தூண்டட்டும். உன் பிரார்த்தனையை நான் நிச்சயம் நிறைவேற்றுவேன். இது வேண்டும் அது வேண்டும் என்று என்னிடம் கேட்கின்றாய். எது வேண்டும் உனக்கு என்று இந்த முருகனுக்கு தெரியும். அதை கொடுத்து உன்னை மகிழ்விப்பேன். நீ சந்தோஷமாக ஏற்று வாழ்க்கையில் நலமோடு வாழ்வாய். வேலோடும் மயிலோடும் உன்னை சுற்றி நான் இருக்க வேண்டாத பயங்களை எல்லாம் தூக்கி போட்டு விடு. யாம் இருக்க பயமேன் என்கின்ற வாசகம் உன்னுடைய நெஞ்சத்தில் நிலைத்து இருக்கட்டும். வழி தெரியவில்லையே முருகா, நான் என்ன செய்வது என்று கண்கலங்கி நிற்கும் பக்தர்களுக்கு கண்ணீரை துடைத்து கரம் பிடித்து வழியை காட்டி வெற்றிக்கு அழைத்து செல்பவன் இந்த முருகன். என்னை நம்பி வந்து விட்டாய். எப்பொழுதும் உனக்கான வழியை நான் காண்பிப்பேன். இது வார்த்தை மட்டுமல்ல, வாக்கு. என்ன செய்வது என்று தெரியாமல் முழித்து கொண்டிருக்கும் என் பக்தர்களுக்கு தெளிவான வாழ்க்கையை நான் வாழ வைப்பேன். வாழ்க்கையே குழப்பமாக இருந்தால் இப்பொழுது ஒழுங்காகிவிடும். தடைகளை எல்லாம் நாசம் செய்து உன்னுடைய உள்ளத்தில் ஒளியை நான் ஊற்றுவேன். நல்ல வாய்ப்பு உனக்கு நான் தரும் அழைப்பாக கிடைத்து தீர்வுக்கு அது வழிவகுக்கும். அமைதியாக இரு. எந்த அழைப்பு வந்தாலும் அது நல்லதற்கு தான். எதிர்பாராத மகிழ்ச்சி உன்னை தேடி வரப்போகின்றது. உள்ளத்தில் என்னை நிறுத்தி விட்டாய். நான் நிலையாக நின்று கொண்டிருக்கின்றேன் உன்னுடைய உள்ளத்தில். உன்னுடைய வாழ்க்கையிலும் மகிழ்ச்சி நிலையாக நிற்கும். எதிர்பாராத வெற்றியும் இன்பமும் நன்மையும் உன்னை வந்து சேரும் நேரம் இது. நல்லது நடக்கும்.